வணக்கம் நேயர்களே, இது sharmila talkies. நான் உங்கள் டாக்டர் ஷர்மிளா. ஒரு மனுஷன் பொய் பேசலாம், ஆனா கவுண்டமணி சொல்ற மாதிரி ஏக்கர் கணக்குல பொய் பேசக்கூடாது. அப்படித்தான் நம்ம வானதி அக்கா இன்னைக்கு பிரஸ் மீட்டை வச்சு பொய் மேல பொய்யா அடுக்கி வச்சிருக்கிறாங்க. வானதி அக்கா என்னெல்லாம் பொய் சொன்னாங்க அப்படிங்கறத பத்தி தான் இந்த காணொலியில விரிவா பார்க்க போறோம். அது மட்டும் இல்ல, அக்கா கிட்ட நம்ம சில கேள்விகள் கேட்க வேண்டியிருக்கு, அதையும் கேட்க போறோம். ஆரம்பத்துல பிரஸ் மீட்ல வந்து அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, திமுக அரசு வேணும்ட்டே மோடி மீது இருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சி காரணமாக நாடகம் ஆடுறாங்க, இல்லாத பொல்லாத விஷயத்தெல்லாம் சொல்றாங்க அப்படின்னு இந்த கோயம்புத்தூருக்கும் மதுரைக்கும் மெட்ரோ ரயில் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு ஒன்றிய அரசு நிராகரிச்சது இல்லையா, இதற்கு முட்டு கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க அக்கா. இத நேத்தே சமூக வலைதளங்கள்ல அக்கா ஆரம்பிச்சுட்டாங்க வச்சுக்கோங்க. முதல்ல இந்த ப்ராஜெக்ட ஒன்றிய அரசு மறுத்து விட்டது அப்படிங்கிற செய்தி காட்டு தீ மாதிரி சோசியல் மீடியால பரவ ஆரம்பிச்சோன்ன ரொம்ப கோவப்பட்டது கோயம்புத்தூர் மக்கள் தான். ஏன்னா இவ்வளவு நாள் கோயம்புத்தூர் எங்க கோட்டை எங்க கோட்டைன்னு சொல்லி எங்களை நம்ப வச்சு கழுத்தறுத்துட்டீங்க அப்படிங்கிற கோவம் கோயம்புத்தூர் மக்கள் கிட்ட அதிகம் பார்க்க முடிஞ்சது சோசியல் மீடியா பதிவுகள் மூலமா. உடனே பயந்து பதறி அடிச்சுக்கிட்டு பாஜக எங்க நம்ம முதலுக்கே மோசமா போயிடுமோ அப்படின்னு ஒரு விளக்கத்தை கொடுக்குறோம் அப்படிங்கிற பேர்ல நிராகரிக்கல, சில கண்டிஷன்ஸ் தான் கேட்டிருக்கிறாங்க, விளக்கம் தான் கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே அரசு தரப்புல சோசியல் மீடியால ஒன்றிய அரசு கிட்ட இருந்து வந்த அந்த லெட்டர் இருக்கு இல்லையா, அதை அப்படியே எடுத்து போட்டு இங்க பாருங்க, ரொம்ப தெளிவா இன்னென்ன காரணத்துக்காக எங்களால கொடுக்க முடியாது, அதனால நீங்க வேணா பஸ்ஸ வச்சு மேனேஜ் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி சொல்லி இருக்கிறாங்க அப்படிங்கறத தெளிவா எடுத்து போட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் சங்கிகள் என்னெல்லாமோ காரணம் சொல்லி இந்த டிசிஷனுக்கு முட்டு கொடுக்கணும் அப்படின்னு முயற்சி பண்றாங்க. அதே தான் அக்கா இந்த பிரஸ் மீட்லயும் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது ஆரம்பத்துல என்ன சொல்றாங்க, இரண்டாயிரத்தி பதினேழுல இந்த மெட்ரோ ரயில் திட்டத்துக்குன்னு ஒரு பாலிசி வடிவமைக்கப்பட்டது. இது காமன் பாலிசி இல்லைங்க. இந்தியாவுல இருக்கிற எந்த ஒரு நகரத்துல மெட்ரோ கொண்டு வரணும்னாலும் இந்த பாலிசியின் அடிப்படையில் தான் கொண்டு வர முடியும். இந்த பாலிசியில அண்ணாமலை சொல்ற மாதிரி ஒரு கமா ஃபுல் ஸ்டாப் கூட நாங்க மாத்த மாட்டோங்க, எல்லாருக்கும் ஒண்ணுதான். இந்தியாவுல எந்த மூல முடுக்குல இருக்கக்கூடிய நகரமா இருந்தாலும் அவங்களுக்கு இந்த பாலிசி அடிப்படையில தான் நாங்க கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அனுப்பிச்ச அந்த டிபிஆர் அப்ளிகேஷன்ல என்னென்ன குறைபாடுகள் அப்படின்னு அக்கா சுட்டி காட்டுறாங்க. அதுல என்ன சொல்றாங்க, ஸ்கூல் காலேஜ் அப்படின்னு ஒரு கம்பேரிசன் வேற. அதாவது நீங்க பள்ளிக்கூடத்துல படிச்சுட்டு காலேஜுக்கு போறீங்கன்னா உடனே உங்களுடைய டுவெல்த் சர்டிபிகேட்டை நீங்க கொடுக்கணும், நாங்க டுவெல்த் பாஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிற சர்டிபிகேட் கொடுக்கணும். ஒரு சில கோர்சஸ் சேரணும் அப்படின்னா மினிமம் அறுபது பர்சன்டேஜ் மார்க் இருந்தாதான் சேர்த்துப்பாங்க. நீங்க வெறும் ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் மார்க்கை வச்சுக்கிட்டு எங்களுக்கு அந்த கோர்ஸ்ல இடம் கொடுக்கல, அதனால அந்த பிரின்சிபல் எங்க மேல காழ்ப்புணர்ச்சியோட செயல்படுறாரு அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு அப்படின்னு ஒரு உதாரணம் வேற கொடுக்குறாங்க.
எங்களுக்கு இந்த போலி சர்டிபிகேட் எல்லாம் காமிச்சு ஆட்சிக்கு வந்து அதுக்கப்புறம் ஒரு மூடி மறைக்கிற பழக்கம் எல்லாம் கிடையாதுங்க. எதுவாக இருந்தாலும் ரொம்ப நேரடியா உடைச்சு பேசிதான் பழக்கம். அப்படித்தான் இந்த விஷயத்திலையும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ரொம்ப உடைச்சு பேசியிருக்கிறாரு. என்ன தகவல் வந்தது, என்ன கம்யூனிகேஷன் ஒன்றிய அரசு கிட்ட இருந்து வந்தது அப்படிங்கிறத வெளிப்படையா சமூக வலைதளங்களை பதிவும் பண்ணியிருக்கிறார். இவங்க சொன்னாங்க இல்லையா, டூ தௌசண்ட் செவன்டீன் பாலிசி மட்டும்தான் கொடுத்துருக்குறோம், அதுபடி வேற யாருக்குமே எக்ஸெப்ஷன்ஸ் பண்ண மாட்டோம்னு. ஆனா இவங்க என்ன பண்ணிருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய சிறிய சிறிய நகரங்கள்ல மெட்ரோ ரயில் திட்டத்தை இவர்கள் நடைமுறைப்படுத்தியிருக்கிறார்கள். அப்பெல்லாம் அந்த டூ தௌசண்ட் செவன்டீன் பாலிசியில இருந்த ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் இவங்க கண்ணுக்கு தெரியல. அப்புறம் அக்கா என்ன சொல்றாங்க, இருபது லட்சம் பாப்புலேஷனுக்கு கீழே இருக்கு அப்படிங்கிற காரணத்தை சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு முதலமைச்சர் ஆச்சா போச்சான்னு குதிக்கிறாரு. பாருங்க, ஆக்ரால அவ்வளவா இருக்கு, போபால்ல அவ்வளவா இருக்கு, பாட்னால அவ்வளவா இருக்கு, ஆனா குடுக்கலையா? ஏன் கொடுத்தாங்க? ஏன்னா ஆக்ரா வந்து ஒரு டூரிஸ்ட் ஹப் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டாங்க. அதே மாதிரி பாட்னால பாத்தீங்கன்னா போதுமான மக்கள் தொகை இல்ல, ஆனா பக்கத்துல இருக்கிற முனிசிபாலிட்டி எல்லாம் சேர்த்துக்கிட்டு நாங்க அந்த மக்கள் தொகையை காட்டுறோம் அப்படின்னு சொன்னதுனால கொடுத்தாங்க. போபால் மத்திய பிரதேஷுடைய தலைநகரம், ஒரு தலைநகரத்துல மெட்ரோ இல்லாம இருக்கலாமா? அதனால பாப்புலேஷன் கம்மியா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அப்புறம் என்ன மானாவுக்கு டூ தௌசண்ட் செவன்டீன்ல நீங்க ஏற்படுத்தின அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ மேற்கோள் காட்டுறீங்க? அப்போ உங்க ஆட்சி இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய நகரங்களுக்கு எப்படியாவது எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ வளைச்சாவது மெட்ரோ குடிக்க தெரிஞ்ச உங்களுக்கு, நீங்க எம்எல்ஏவா இருக்கக்கூடிய கோயம்புத்தூருக்கு மெட்ரோ கொடுக்கணும்னா ஏன் அவ்வளவு கசக்குது? இன்ஃபேக்ட் தமிழ்நாட்டுல நீங்க பாத்தீங்கன்னா சென்னைக்கு அடுத்தது மிக முன்னேற்றம் அடைந்த ஒரு மாநிலம் அப்படின்னு சொல்லணும்னா அதை கோயம்புத்தூர் தான் சொல்லணும். இன்ஃபேக்ட் இந்த அரசு வந்ததுக்கு அப்புறம் கோயம்புத்தூருக்காக எவ்வளவு செஞ்சிருக்காங்க தெரியுமா? அதுக்கு நான் பின்னாடி வரேன். ஆனா நீங்க கோயம்புத்தூர்ல தானே மேடம் எம்எல்ஏவா இருக்கீங்க. இவ்வளவு நாள் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தீங்களா? மிக்சர் சாப்பிட்டுட்டு இருந்தீங்களா? அதுக்கப்புறம் அக்காவுக்கு பொதுமக்கள் மேல எவ்வளவு அக்கறை பாருங்க. அவங்க சொல்றாங்க, இந்த திட்டத்துல பல இடங்கள்ல ஒன்றிய அரசு சொல்ற அளவுக்கு நீள அகலமே பத்தாது. அப்ப எப்படி இவங்க மெட்ரோ கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவாங்க? சுத்தி இருக்கக்கூடிய மக்களுடைய வீடு கடை இதெல்லாம் இடிச்சு தள்ளிட்டு நீங்க வந்து மெட்ரோ கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவீங்களா? அப்ப எவ்வளவு பேருடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும், எவ்வளவு பேர் வயிற்றுல நீங்க அடிப்பீங்க. ஏன் மேடம் இதை விட சின்னதாக குறுகலாக இருக்கக்கூடிய பீகார்லயும் பாட்னாலையும் இந்தோர்லயும் எப்படி மெட்ரோ ரயில கன்ஸ்ட்ரக்ட் பண்ணீங்க? அங்க இருக்கக்கூடிய கடைகள்லாம் இடிக்காமலையா கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டீங்க? எத்தனை கடைகளை இடிச்சு தள்ளி இருக்கிறீங்க? அப்பெல்லாம் உங்களுக்கு மக்கள் மீதோ அவங்களுடைய வாழ்வாதாரம் மீதோ ஏன் அக்கறை வரல? அப்பெல்லாம் அவங்களுக்கு ஒரு மாற்று ஏற்பாடு செஞ்சு கொடுத்துட்டு தானே இதை நடைமுறைப்படுத்துனீங்க. அப்ப அதே மாதிரி தானே கோயம்புத்தூர்லயும் ஒரு மாற்று ஏற்பாடை செஞ்சு கொடுக்காமலையா இந்த அரசாங்கம் இதை நடைமுறைப்படுத்தும்? உண்மையிலேயே அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தின் மீது உங்களுக்கு அக்கறை இருந்ததுன்னா இந்த மெட்ரோ ரயில் திட்டம் எவ்வளவு சீக்கிரமா கொண்டு வர முடியுமோ அதற்கான எல்லா முனைப்பையும் நீங்க எடுத்திருக்கணும் இல்லையா? ஒன்றியத்துல உங்க அரசு தான் ஆட்சியில இருக்கு. சரி, திமுக அரசு தான் காழ்ப்புணர்ச்சியில கேட்காம விட்டுருச்சு. உங்களுக்கு எங்க போச்சு? உங்க மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு நினைச்சிருந்தீங்கன்னா வாயை திறந்து கேட்டிருக்க வேண்டியது தானே. மோடி எத்தனை தடவை சென்னைக்கு வந்துட்டு போயிட்டாரு, எத்தனை தடவை கோயம்புத்தூருக்கு வந்துட்டு போயிட்டாரு, அப்பெல்லாம் மீட் பண்ணி கேட்டிருக்க வேண்டியது தானே. அதே மாதிரி என்ன சொல்றாங்க, டிஎம்கேக்கு வந்து கோவை மீது காழ்ப்புணர்ச்சி, மோடி எவ்வளவோ செஞ்சிருக்கிறாரு கோவைக்கு, டிஎம்கே என்ன செஞ்சிருக்கு? இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் கோயம்புத்தூருக்கு எதுவுமே செய்யல. வேணும்ட்டே காழ்ப்புணர்ச்சியோட தான் அந்த டிபிஆர் ஃபார்மை தப்பு தப்பா ஃபில்அப் பண்ணி கொடுத்து கோயம்புத்தூருக்கு மெட்ரோ வராமல் தடுத்திருக்கிறது திமுக அரசு. அதற்கு என்ன காரணம்னா, கடந்த சட்டமன்ற தேர்தல்ல பத்துக்கும் பத்து வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்கு மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்துட்டாங்க. அதனால அந்த காழ்ப்புணர்ச்சியில எல்லாம் ஸ்டாலின் இப்படி எல்லாம் பண்றாரு. ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சுக்கங்க வானதி மேடம், அவர் பதவி ஏற்கும் போது சொன்ன முதல் வார்த்தை என்ன தெரியுமா? எங்களுக்கு ஓட்டு போட்டவங்களுக்கும் நல்லது செய்வோம், எங்களுக்கு ஓட்டு போடாதவங்களுக்கும் நல்லது செய்வோம்னு. அந்த வகையில கோயம்புத்தூருக்கு கடந்த அஞ்சு வருஷத்தை திமுக எவ்வளவு செஞ்சிருக்கிறாங்க தெரியுமா? ரோடெல்லாம் சரியில்லை, ரோடெல்லாம் சரியில்லை அப்படிங்கிறீங்களே, இந்த ரோட்டெல்லாம் மேம்படுத்துறதுக்காக இருநூறு கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்காங்க. இப்ப ரீசெண்டா இனாகிரேட் பண்ணாங்களே அவினாஷி பிளைஓவர், அது யாருடைய ஆட்சி காலத்துல அது மேம்படுத்தப்பட்டது? அதுக்கப்புறம் எத்தனை வாட்டர் ப்ராஜெக்ட்ஸ், எத்தனை செக் டேம்ஸ், பெரியார் நூலகம் மறந்துட்டீங்களா? பெரியார் பேர்ல சயின்ஸ் சென்டர், இதெல்லாம் யார் கொண்டு வந்தது? அப்புறம் குறிச்சியில ஜுவல்லரி பார்க்க யாரு ஏற்படுத்தினது? ஆனைமலையில ட்ரிங்கிங் வாட்டர் ஸ்கீம் கொண்டு வந்து அங்க இருக்கக்கூடிய முப்பத்தி எட்டு கிராமங்களுக்கும் தண்ணீர் கொண்டு போய் சேர்த்தது எந்த அரசு? அதே மாதிரி Pollachi north south Kinathukadavu water scheme மூலமாக அங்க சுத்தி இருக்கக்கூடிய இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து கிராமங்களுக்கு தண்ணியை கொண்டு போய் சேர்த்திருக்கிறாங்க. தொண்டாமுத்தூர்ல எலிபென்ட் ப்ரூஃப் ஃபென்சஸ் ஏற்படுத்தி இருக்கிறாங்க. மிருகங்களுக்கும் பாதிப்பு வரக்கூடாது, அந்த மிருகங்கள்னால விலங்குகள்னால மக்களுக்கும் பாதிப்பு வரக்கூடாது அப்படின்னு ஒரு விஷயத்த பண்ணியிருக்கிறாங்க. கோயம்புத்தூர்ல புதுசா ஒரு சென்ட்ரல் பிரிசன் வரப்போகுது. பழைய சென்ட்ரல் பிரிசனை செம்மொழி பூங்காவாக மாத்துறதுக்கான ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு. புதுசா ஐடி காம்ப்ளெக்ஸ் வந்திருக்கு, டைடல் பார்க் மாதிரி வரப்போகுது. இதெல்லாம் யார் ஆட்சி காலத்துல பண்ணுது? நாலரை வருஷம் திமுக ஆட்சி காலத்துல தானே பண்ணிருக்கு. இவ்வளவும் பண்ணவங்க கோயம்புத்தூருக்கு மெட்ரோ வரக்கூடாது அப்படின்னு எந்த அடிப்படையில நினைப்பாங்க? ஒரு ஐடி பார்க் வருது, ஒரு டைடல் பார்க் வருது, இவ்வளவு தூரம் தொழில் வளர்ச்சி மேலோங்குது அப்படின்னா அதற்கு உறுதுணையா இருக்கக்கூடிய ஒரு மெட்ரோவை எந்த முட்டாள் அரசாவது தடுத்து நிறுத்துமா? ஒரே ஒரு முட்டாள் அரசு மட்டும்தான் அந்த வேலையை பண்ணும், அது ஒன்றிய பாஜக அரசு. இதெல்லாத்தையும் சொல்லிட்டு கடைசியில இந்த அம்மா ஒண்ணு சொல்றாங்க பாருங்க, மண்டை மேல எவ்வளோ பெரிய கொண்டை அப்படின்னு கரெக்டா நமக்கு கேட்க தோணுது. என்ன சொல்றாங்க, இவ்வளவும் திமுக அரசு செஞ்சிருச்சான், அதனால இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கோவை மக்கள் அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஓட்ட போட்டு இபிஎஸ் முதல்வரா தேர்ந்தெடுத்தா கோயம்புத்தூருக்கு அடுத்த நிமிஷம் மெட்ரோவை நாங்க கொண்டு வருவோம்.
அப்போ இந்த ரெண்டாயிரத்தி பதினேழுல இந்த ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் பத்தி எல்லாம் வாய்க்கிலேயே நீட்டி முளைக்கி பேசுனீங்களே, அதெல்லாம் இதுக்கு சமமா? அப்ப மட்டும் அந்த ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் எல்லாத்தையும் மாத்தி அமைச்சிருவீங்களா? அப்ப எடப்பாடி ஆட்சிக்கு வந்துட்டா எல்லாம் சரியா போயிடும், உடனே மெட்ரோ வந்துரும். அப்ப உங்க பிரச்சனை என்ன? என்ன காரணத்தினால கோயம்புத்தூருக்கு மெட்ரோ வரமாட்டேங்குது அப்படிங்கிறது இப்ப புரியுதா உங்களுக்கு? அந்த அம்மா வாயாலேயே எங்க அப்பா குதிரைக்குள்ள இல்ல அப்படிங்கறத போட்டு உடைச்சிட்டாங்க. என்ன பிளாக்மெயில் பண்றீங்களா? நீங்க பேசுறது அப்படித்தானே இருக்கு. ஒழுங்கா எங்களுக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுங்க. எங்களுக்கு ஓட்டு போட்டு எங்களை ஆட்சியில கொண்டு வந்து உட்கார வச்சீங்கன்னாதான் கோயம்புத்தூருக்கு மெட்ரோ கொண்டு வருவோம் அப்படின்னு கோயம்புத்தூர் மக்களை நீங்க பிளாக்மெயில் பண்றீங்க. நீங்க பேசுறது அப்படித்தானே எடுத்துக்க முடியும், வேற எப்படி எடுத்துக்கிறது? அது அந்த அம்மாவே சொல்றாங்க. ஒரு ப்ராஜெக்ட் வரணும்னா அதுக்கு எவ்வளவு ரிக்குவயர்மெண்ட்ஸ் இருக்கு, அந்த ரிக்குவயர்மெண்ட்ஸ் எல்லாம் பூர்த்தி பண்ணி நாங்க கொண்டு வருவோம். உங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு ரிக்குவயர்மெண்ட் தான், ஓட்டு போட்டு உங்களை ஜெயிக்க வைக்கணும். இப்ப கூட ஒன்றிய அரசு இந்த ப்ராஜெக்டை நிராகரிச்சதுனால கோயம்புத்தூர் மக்கள் கொதிச்சு போயிருக்கிறாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல அக்கா நின்னு ஓட்டு கேட்டாங்கன்னா நாக்க பிடிக்கிற மாதிரி அங்க இருக்கக்கூடிய மக்கள் நாலு கேள்விகள் கேட்பாங்க, அதுக்கு நம்மளால பதில் சொல்ல முடியாது, அதனால இப்பவே முட்டு கொடுத்து வச்சுப்போம் அப்படிங்கிற ரேஞ்சில ஒரு பிரஸ் மீட்டை கொடுக்குறீங்க. ஒழுங்கா கோயம்புத்தூருக்கு செய்ய வேண்டியதை நியாயமா செய்ய உங்களுக்கு துப்பு இல்ல. இதுல மாண்புமிகு முதலமைச்சரை வேற இந்த அம்மா குறை சொல்றாங்க. மோடி கோயம்புத்தூருக்கு வந்தாரு, அக்கார்டிங் டு புரோட்டோகால் சிஎம் போய் பார்த்திருக்கணும், பேசிருக்கணும், அவர்கிட்ட கேட்டிருக்கணும். என்ன கெஞ்சணுமா உங்ககிட்ட? காங்கிரஸ் ஆட்சியில பத்து வருஷத்துல கொடுத்த அளவுக்கு நிதி மூன்று மடங்கு அதிகமா நாம கொடுத்திருக்கோம் அப்படின்னு போய் பேசுறாங்க. காங்கிரஸ் ஆட்சி காலத்துல பொருளாதாரம் எப்படி இருந்தது, இப்ப பொருளாதாரம் எப்படி இருக்கு? தமிழ்நாடு அப்போ எவ்வளவு நிதி கொடுத்துட்டு இருந்தது, இப்போ எவ்வளவு நிதி கொடுக்குது? அன்னைக்கு ஜிஎஸ்டி கிடையாது, பெரும்பாலான வருமானம் ரெவன்யூ மாநிலத்துக்கு நேரடியா வந்துட்டு இருந்தது. இப்ப ஜிஎஸ்டிங்கிற பேர்ல எல்லாத்தையும் வாரி வலிச்சு எடுத்துட்டு போயிட்டு ஒரு ரூபாய் கொடுத்தா இருபத்தி ஒன்பது பைசா திருப்பி கொடுக்குறீங்க. எங்களுக்கு சேர வேண்டிய பணத்தை கேட்டா என்ன ஏடிஎம்மா, உங்க அப்பா வீட்டு சொத்தா அப்படின்னு ஒருமையில பேசுறீங்க. நியாயமா எங்களுக்கு வந்து சேர வேண்டிய நிதியை உங்களால கொடுக்க முடியல. ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டத்துக்கு நிதி கேட்டா மூவாயிரம் கோடி கிட்டத்தட்ட புடிச்சு வச்சுக்கிட்டு மும்மொழி கொள்கையை நடைமுறைப்படுத்தினா கொடுப்போம் அப்படின்னு கண்டிஷன் போட்டு பிளாக்மெயில் பண்றீங்க. இப்போ கோயம்புத்தூர் மெட்ரோ ரயில் விஷயத்திலையும் இதே தானே பண்றீங்க. எங்களுக்கு ஓட்டு போடுங்க, அப்ப நாங்க மெட்ரோ ரயில் கொண்டு வருவோம் அப்படிங்கிறது பச்சை பிளாக்மெயில். இதே மாதிரி மதுரைக்கு திமுக அரசு எவ்வளவு செஞ்சிருக்கு அப்படிங்கறதையும் என்னால பட்டியலிட முடியும். இந்த கடந்த ஐந்து வருடங்கள்ல கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கோடிக்கு மேல கோயம்புத்தூருக்கும் அதே அளவுக்கு மதுரைக்கும் செலவு பண்ணியிருக்கிறாங்க. திமுக என்னைக்குமே தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா நகரங்களையும் ஒரே மாதிரிதான் பாக்குது. ஆனா உங்களை மாதிரி பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களை ஒரு மாதிரியும், பாஜக ஆளாத எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களை வேற மாதிரியும் பாக்கல. இதுல அக்கா பிரிவினைவாதம் வர பேசுறாங்க. கோயம்புத்தூர்ல இருந்து நாங்க இவ்வளவு வரி கொடுக்குறோம், அதுக்கு தமிழ்நாடு அரசு என்ன செஞ்சிருக்கு? யார்கிட்ட பேசுறீங்க பிரிவினைவாதம்? இதையத்தான் ஆரம்பத்துல பண்ணாங்க. உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்குமா என்னன்னு தெரியல. திமுக ஆட்சிக்கு வந்தோடனே மத்திய அரச ஒன்றிய அரசுன்னு கூப்பிட ஆரம்பிச்சோடனே அப்படியே சங்கி கூட்டம் கொந்தளிச்சுது. பாருங்க, நாங்க கொங்கு நாடை தனியா பிரிச்சு கலட்டி தூக்கிட்டு போயிருவோம் தமிழ்நாட்டுல இருந்து, கொங்கு நாடு பிரிச்சு எடுத்துருவோம் அப்படின்னு பேசுனீங்க நீங்க. பத்துக்கு பத்து கொடுத்தாங்க அப்படின்னு இந்த பிரஸ் மீட்ல சொல்ல தெரியுதே மிஸ்ஸஸ் வானதி ஸ்ரீனிவாசன். அப்படி பத்துக்கு பத்து கொடுத்து உங்களை ஜெயிக்க வச்சாங்களே, அவங்களுக்கு என்ன பண்ணிருக்கீங்க இவ்வளவு நாள்? ஜிஎஸ்டி எதிர்த்து ஒருத்தர் கேள்வி கேட்டா அவர் வெளிப்படையா மன்னிப்பு கேட்க வச்சு அந்த வீடியோ எடுத்து போட்டு அசிங்கப்படுத்துறீங்க. தமிழர்களுக்கு என்னைக்காவது மரியாதை கொடுக்கணும்னு பிரதமருக்கு தோணி இருக்கா? பெருசா வந்து பேசுறாரு, நான் தமிழரா பொறுக்கலையேன்னு வருத்தப்படுறேன், தமிழ் தெரியலையேன்னு வருத்தப்படுறேன். யாருக்கிட்ட டிராமா? இங்க இப்படி பேச வேண்டியது. அப்புறம் இன்னொரு மாநிலத்துல போய் ஓட்டு வாங்கணும்னா தமிழர்கள் திருடர்கள், பாருங்க சாவியை திருடிட்டு போயிட்டாங்க, தமிழர்கள் கொடுமைக்காரர்கள், பாருங்க பீகார் மக்களை கொடுமைப்படுத்துறாங்க, தமிழர்கள் அன்சிவிலைஸ்டு, ஏன்னா கல்விக்கான நிதியை கேக்குறாங்க. என்ன இழிச்ச வாயின்னு நினைச்சிட்டீங்களா தமிழர்களை? உங்க இஷ்டத்துக்கு நீங்க எப்படி வேணாலும் ஒன்றிய அரசு செய்யக்கூடிய இந்த துரோகத்துக்கு முட்டு கொடுக்கலாம். ஆனா இன்னைக்கு மக்களுக்கு ரொம்ப தெளிவா தெரிஞ்சு போச்சு ஒன்றிய அரசு எந்த அளவுக்கு தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது அப்படின்னு. இது எல்லாத்துக்கும் சேர்த்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மக்கள் பதில் சொல்லுவாங்க. எந்த கோயம்புத்தூர்ல பத்துக்கு பத்து வந்ததுன்னு கொக்கரிச்சிங்களோ அதே கோயம்புத்தூர்ல வலிச்சுட்டு போகும் பாருங்க. அந்த நாளும் வரத்தான் போகுது. எல்லாரையும் எல்லா நாளும் ஏமாத்த முடியாது. அதுவும் குறிப்பா தமிழ்நாட்டு மக்களை எப்பவுமே ஏமாத்த முடியாது. ஏன்னா நீங்க எந்த வேஷம் போட்டுக்கிட்டு எப்படி வந்தாலும் உங்க மண்டை மேல இருக்கிற கொண்டையை நாங்க கரெக்டா ஐடென்டிஃபை பண்ணிடுவோம். அப்புறம் புதுசா அரசியலுக்கு ஒரு அடிமை வந்திருக்கு தெரியுமா? எனக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி, எனக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி அப்படின்னு மேடைக்கு மேடை உளறிட்டு இருக்கிறாரு அவரு. ரெண்டு நாள் ஆச்சு இந்த செய்தி வந்து, கோயம்புத்தூருக்கும் மதுரைக்கும் மெட்ரோ கிடையாதுன்னு. ஒரு அறிக்கை, ஒரு கண்டனமாவது இந்த நிமிஷம் வரைக்கும் வந்திருக்கா? அவர் என்ன நினைச்சிட்டாரு? திமுக வர்சஸ் அதிமுகவா இருந்தது, இப்போ திமுக வர்சஸ் தாவேக்காவா மாறிடுச்சு. அப்ப அதிமுகவுக்கு பதிலா நாம வரோம், அப்ப அதிமுக மாதிரி நாமளும் அடிமையா இருக்கணும், இல்ல அவங்களை விட பெரிய கடைஞ்செடுத்த அடிமையா நாம இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரோ என்னமோ. கொள்கை எதிரி அப்படின்னு வாய்க்கிடையே பேசினா மட்டும் பத்தாது, அந்த கொள்கை எதிரி வெளிப்படையாக தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்கிறது. அதுக்கு எதிர்த்து ஒரு கண்டனம் போடுறதுக்கு துப்பு இல்லை. இவங்க அப்படியே தமிழ்நாட்டை புரட்டி போட்டு எதிர்காலத்தை அப்படியே தூக்கி நிறுத்திட போறாங்க அப்படின்னு பஞ்ச் டயலாக் பேசுறாங்க. இதத்தான் சொன்னேன், எந்த டிசைன்ல எந்த வேஷத்தை போட்டுக்கிட்டு எப்படி டயலாக் பேசினாலும் மண்டை மேல இருக்கிற கொண்டைய நாங்க கரெக்டா ஐடென்டிஃபை பண்ணிடுவோம். சங்கிகளை ஓட ஓட விரட்டும் தமிழ்நாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. நன்றி. வணக்கம்.